அது என்னது சொல்லிட்டீங்களா இல்லாட்டி? சும்மா இருக்கா வேற வாங்குறாங்க கேமரா வேற ஒன்று இஷ்டத்தாங்களே நீங்க.
ஓ கட்டாயம் வாங்க. ஆ
லிஸ்ட் இப்போ நம்ம என்னடா போமாதியோ
ஓ, இப்போ பொடி அடிச்சு வந்து புதுசாக பொடி அடிச்சு வந்து எங்களுக்கு இப்போ நித்தாட்டி ஒரு பஸ் உண்டு. இந்த பஸ்ஸுக்கு இன்ஜின் இல்லை. அப்போ இந்த பஸ் வந்து இப்போ பொடி அடிச்சு நாங்கள் அதுக்குரியதெல்லாம் எடுத்துட்டு இதுக்குரிய இன்ஜின் எங்களுக்கு ஆறு எடுத்து தரும்.
அது எங்க இருக்கு அந்த இன்ஜின் இப்ப?
அது இருக்குது இப்போ ஜட்டின வரையிலையோ இல்லை எங்களுக்கு சம்மாந்துறையோ இல்லை குயிக் மேக்கோ ஏதோ ஒன்று தந்தா அந்த பஸ்ஸை நாங்கள்
மெதவாச்சியில. அப்ப அதுக்குரிய என்ஜினை குயிக் மேக்ல கொடுங்களேன் இப்ப அப்படியே.
கொடுத்து தானே இருக்கிறோம். இப்போ யாரு
இல்ல குயிக் மேக்ல இல்லையாமன்னு சொல்றேன்.
குயிக் மேக்கு கொடுக்கல, குயிக் டிமோலாம் கொடுக்கல.
டிமோல இடக்கு, டிமோல மூன்று இடக்கு.
அது சரி, அது வேறையா பாப்போம்.
அது மூணும் வந்துச்சுண்டா இன்ஜினை 3 வயசுக்கு வைக்கலாம்.
இப்போ கொடுக்குறதுக்கு இன்ஜின் வேணுமே சார்.
அது பராமரிக்கு இப்ப கிட்டத்தட்ட
இங்கே கொடுக்குறேன்னு சொன்னா ஆக இருக்கிற இன்ஜின் ரெண்டு ரெண்டு இன்ஜின் தான் இங்கே நானும் ஒரு இடத்த கொடுக்கலாம்.
பஸ்ஸில் இருக்கிறத கேட்குறா சார். இப்போ என்னண்டா இப்போ சார் இப்போ சொல்கிற என்னண்டா நல்ல விளங்கி கொள்ளுங்க.
பஸ்ஸில் இருக்கிறது தான் சொல்கிறேன் சார்.
இப்போ இருந்தது இருக்கட்டும். இப்போ சார் ஊடாக இப்போ நம்மளால் செய்யக்கூடிய இன்ஜினியர் இப்போ பெரிய பழுது இல்லாமல் சின்ன சின்ன பழுதுகள் இருக்குதானே.
பஸ்ஸில் இருந்து கலட்டி கொடுக்குறோம்டா, ரெண்டு இன்ஜின் தான் கொடுக்கலாம், மற்ற இன்ஜின் முழுக்க கொடுத்தாச்சு.
இப்போ தங்கராஜ் இப்போ நம்மளோட அந்த colombo பஸ் எல்லாம் இப்போ ஓடுனது ஒயில் 10 நிப்பாட்டி இருக்கிறது தானே ஒரு 5 பஸ்ஸு. அந்த பஸ்ஸுக்குரிய இன்ஜினுடைய டீட்டெயிலை சார் ஊடாக சாமன் சாருக்கு அடிச்சு கொடுப்போம். அதை சார் கொஞ்சம் செஞ்சு தரட்டும். அடுத்த மதவாச்சிக்கு இப்போ கதைச்ச ஒரு சார் மதவாச்சி இன்ஜின் இப்போ சாமான் அங்கே வர டக்குன்னு நமக்கு செஞ்சு தருவாங்க. சம்மாந்துறை இப்போ கதைச்சிருக்காரு சார். சம்மாந்துறையிலையும் நம்மளோட 3 இன்ஜினும் ஒரு பஸ்ஸும் கிடக்கு, அதையும் செஞ்சு தருவாங்க. இப்போ நம்ம இல்லை அவங்க
மூணு இன்ஜின் இல்லை, மூணு இன்ஜின் இல்லை, ஒன்று ஒன்று அங்கே அவங்களுக்கு இன்ஜின் இல்லை, அங்கே ஒர்க் ஷாப்பில் இன்ஜின் இல்லை.
98 செய்வோம் 4.
ஒர்க் ஷாப்பில் ஒன்று இருக்குது.
அதில் இன்ஜினோட பஸ்ஸோட
சரி, ஓகே. என்னண்டா இதுல ஒரு இதுல என்னண்டால் இந்த தகவலும் சரியா நமக்கு வேணும்.
ஓ ஓ
இல்லை இல்லை, நாங்கள் தர தரவு தரவான
இவர் ஒன்று சொல்றார், இவர் ஒன்று சொல்றார்.
நாங்கள் வேலை செய்கிறோம் சார்.
சரியான தரவு எங்களது மாறாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குள்ள மெயின்டெனன்ஸில் இருக்கிறார்கள்.
வேலை செய்கிற விஷயத்துக்குரிய இடத்துல நிற்கிறேன், நான் வேலை செய்கிறேன்னா இந்த பிரச்சனைக்கு என்னென்ன எங்கே நிற்கின்றது நம்மகிட்ட தெரியும்.
சரி, ஓகே. அப்படின்னா வெரி குட்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
யாரு நீங்க ஒரு இவர் எங்களை valaichena பிரதேச சபையால, valaichena பிரதேச சபையில சுதா நீங்க ஒரு பிரதேச சபையினூடாக இந்த உங்களோட போக்குவரத்துக்கு ஒரு குழு இருக்குதானே, டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு குழு ஒன்று போடலாம்.
ஓ தெரியும். ஓம் சார்.
இந்த valaichena பிரதேச சபைக்குள்ள வந்து போக்குவரத்து அதாவது நெறிப்படுத்துவதற்கு இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி செய்யறதுக்கு தேவையான ஒரு ப்ரொபோசல் கொஞ்சம் தயார்படுத்தி அதை உங்களோட பிரதேச சபையாலையும் ஒரு இது ஒன்று அனுப்புவோம். நீங்க என்ன செய்யுங்கண்டா, இந்த ஓடாமல் இருக்கிற அவ்வளோ பஸ்லேயும் என்ஜின் இலக்கத்தையும் போட்டு அந்த பஸ் ஏன் ஓடாமல் இருக்கின்றதும், அது இப்போ என்ஜின் அனுப்பியிருக்கின்றா எங்கே இருக்கின்றதையும், ரிங் செட்டுண்டா ரிங் செட்டுன்றதையும், கிளச்சண்டா கிளச்சுன்றதையும் அதில் போட்டு தாங்க. அதே நேரத்தில் நான் சேமோடு இப்போ திருப்பி காய்க்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், டிமோல அனுப்பியிருக்குன்னு சொன்னதானே இப்போ என்ஜின், அதில் கடிதம் எனக்கு அனுப்பியிருக்கிறது கடிதத்தை தாங்க.
மூன்று இடம்
டிமோக்கு அனுப்பி தருவாங்க தானே ஏதாவது வந்து டிமோக்கு நீங்கள்
ஓம் ஆமாம் ஆமாம்.
டாக்குமெண்ட்ஸ் இருக்குது தானே அனுப்பினது எங்கள்கிட்ட.
அந்த அதில் எப்போ டேட் அனுப்புனதுன்றது அவ்வளோத்தையும் தாங்க, எல்லாத்தையும் எடுக்கணுமா. அதே நேரத்தில் அந்த குவிக் மேக்குன்றதுக்கு ரெண்டு அனுப்பட்டாமன்னு சொல்லி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் இங்கே இன்ஜினியர் என்ன பேர் அவருக்கு இப்போ காய்ச்சினாங்க, அவர் சொல்கிறார் அனுப்பட்டாமண்டு, அந்த குவிக் மேக்கு அனுப்பட்டாம், தாங்களும் அதுக்குரிய அப்ரூவலை அடுத்து
அனுஷான் அனுஷான்
அதுவும் அங்கே செஞ்சு எங்களுக்கு ஏற்கனவே வந்தது.
இல்லை குவிக் மேக்ல இல்லையாமே.
இப்போ இல்லை.
இப்போ இல்லை, இப்போ இல்லை, இனி அனுப்ப சொல்கிறார்.
அதான் அதை இப்போ இனி ரெண்டு இருக்குதானே, இப்போ நீங்கள் சொல்றீங்க ரெண்டு திருத்த வேண்டியது இருக்குன்னு, அது ரெண்டையும் அனுப்பிவிடுங்க.
ரைட், ஓகே. ஆமாம்,
மெதவாச்சில் இருக்கா மூன்று, இவர் மேனேஜர் சொன்னார் மெதவாச்சில் நம்மளோட இன்ஜின் மூன்று இருக்கா, நாலு ஒன்று
மூணு நாலு
ஒன்று வந்து
வந்துட்டாமே,
இல்லை, நாலு இடம்,
ஒன்று வந்து
ஒன்று வந்துட்டுன்னு சொல்றாரு,
நாலு இருக்கு, இன்னும் நாலு.
ஒன்று வந்து நாலு தான் கொடுத்த, அதில் ஒன்று தந்துட்டாங்க, மூணு.
நாலு சார், நாங்கள் கொண்டு கொடுத்து போட்டு வந்தேன், எங்களுக்கு தெரியாது சார்.
என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
அப்ப 5 மொத்தம் கொடுத்து ஒன்று வந்துட்டா.
நாலு இருக்கு, இன்னும் தாரத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
அப்படின்னா அந்த 4 சரி, ஓகே, பிரச்சனை இல்லை, நம்ம அந்த 4 போடுவோம். அதே நேரத்துல இந்த ஊர்ல செய்யக்கூடியதை வேறையா எடுப்போம். எனக்கு வேறு வேறையா ஒருக்கா பட்டியல போட்டு ஒருக்கா இருப்பாங்க எலெக்ஷன் ஒருக்கா நீங்க மெம்பர் மேரோட வந்து ஒருக்கா இதை எடுத்து ஒரு ஃபைல் ஒன்று தயார்படுத்திடுங்க. செய்து போட்டு valaichena பிரதேச சபையில் இருக்கிற லெட்டர் ஹெட்லையும் நீங்கள் முழு பேருக்கும் லெட்டர் பேட்ல அடிச்சு விடுங்க, இப்படி இந்த இது திருத்துறதுக்கு தேவைண்டு எனக்கு பிரதியை போடுங்க. டிசிசியில் எடுப்பேன். இப்போ valaichena டிசிசி இப்போ 4 இருந்தது, இப்போ கேன்சல் ஆனது, அது கேன்சல் ஆகி அதில் எடுத்திருக்கலாம். போட்டு நாங்கள் மாவட்டத்தில் போட்டு இது செய்வோம். சரிதானே? நாங்கள்
இப்போ இதில் சார், இப்போ நீங்கள் கேட்டதில் எங்களுக்கு இப்போ இன்ஜின் மட்டுமன்றது மட்டும் இல்லை, ஏனைய இப்போ ரேடியேட்டர் தேவைப்படும்.
போடுங்களேன் அதை.
அதைத்தான்
அது அதைத்தான்
அவதான்
அந்தந்த நம்பரை போட்டு
கேட்டேன்.
லிஸ்ட் அடிக்க சொல்லி தரேன்.
எல்லாத்தையும் போட்டு
ஓ
ஒரு பஸ்ஸுக்கு என்ன தேவைன்ற லிஸ்ட் அடிச்சு தான்.
அடிச்சா செய்து சரிதான். 26 பஸ் 26 பஸ்ஸுக்கும் தந்தா, இப்போ நான் அமைச்சர் இல்லை தானே, நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
ஆமாம் ஆமாம், கதைக்கலாம்.
நாங்கள் என்னடா ஒரு டிப்போ இல்லை, கழுவ மற்ற நிறைய டிப்போ இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் கயச்சி ப்ரெஷர் பண்ணி புஷ் பண்ணி ஒன்று ஒன்றாவது எடுத்தா என்னடா இல்லை எங்களுக்கும் புலங்குதுண்டா அங்கே பஸ்ஸை போடுங்க இந்த பஸ்ஸை போடுங்க, பஸ் இருந்தால் தானே போடலாம்.
இல்லை, அது மட்டும் இல்லை, இந்த நீங்கள் ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் ரீஜனல் ஃபுல்லாக இருக்கிற பிரச்சனை தான். இந்த ஒர்க் ஷாப்புக்குள்ள சாமான் வரல, ஒர்க் ஷாப்பால் எங்களுக்கு இஷ்யூ
நாம் சரி
இதை முதல்
ஆகுது.
இதை நாங்கள் முதல் கட்டமாக ஆராய்வோம்.
கட்டமாக செஞ்சுட்டு அடுத்த
மற்றது என்னன்னு சொன்னால் இந்த இதில் இந்த வருமானங்கள் வாரதுகள் குறைவு அப்படி இப்படிலாம் கொஞ்சம் 2-3 கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஏன்னா சில சிடிபியில் வாராக்கள்கிட்ட டிக்கெட் உடைக்கல அப்படியும் 2-3 கம்ப்ளைண்ட் எனக்கு பொதுமக்களால் வந்திருக்கு.
ரைட்.
அதாவது சில இடங்கள்ல டிக்கெட் உங்களோட சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாது பொதுவாக நிர்வாகத்தில் வந்து டிக்கெட் உடைக்காம colombo பஸ்ல
ஓ
போகிறோம்.
போகிற எல்லாம் கம்ப்ளைண்ட் வரும். அதையும் கொஞ்சம் இது செய்யணும். அதெல்லாம் சிடிபிக்கு வர வேண்டிய வருமானம் தானே.
வருமானம்
அதாவது உங்களை ஊழியர்களோட சம்பளம் முழுமையாக கொடுக்கறதுக்கு நல்ல ஓடுற மாதம் மட்டும்தான் கொடுக்கலாம்னு சொல்லப்பட்டது. இப்போ
மழை நேரத்தில் வேலை செய்யுமே இல்லை சார். இங்கே மெயினான பிரச்சனை இங்கே ஆகப்படும்.
நீங்க அதான் நான் சொன்னேன், ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா
நாம சும்மா எட்டிப்பா என்னண்டா பிரச்சனை, நாம உண்மை அதுகளுக்கெல்லாம் போறதுக்கு
ஆனால் இப்போதைக்கு இப்போ பார்த்தா எல்லாம் கிளியர் ஆகிருக்கு. மழை நேரம் வந்துண்டா இந்த ரெண்டு வேலை செய்யலாம், கரண்ட் அடிக்குது.
இல்லை, நீங்க பந்தத்தை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுறோம். ஏன்னு சொன்னா இவ்வளவு காலத்துக்கு இந்த அரசாங்கம் அமைச்சத்துக்கு பிறகு ஒரு பந்த இதுக்குள்ள முதல் காலடி எடுத்து வச்சிருக்கிறேன்னு சொன்னா நீங்க ஒரு ஆள் தாங்க. அதை நினைச்சு நாங்க பெருமைப்படுறோம்.
கட்டாயம்
ஆனா நீங்க செய்றீங்களோ செய்யலையோ, நாங்க உங்கள்ட்ட சொல்ல வேண்டிய கடமை ஒன்று இருக்குது.
இல்லை. என்னண்டா நான் வந்து இப்போ சில நேரம் வந்து மினிஸ்ட்ரியில அப்ரூவல் இல்லாமல் அப்படியெல்லாம் போறது சரியில்லானே. இப்போ நாங்கள் அதுகளுக்கெல்லாம் சுற்றி
இல்ல அப்படி இதுல அடிப்படை பிரச்சனை இந்த சிடிபியை சரியான நிலைமைக்குள்ள கொண்டு வந்து திருந்தால் துராசிங்கன் சார் தான். இந்த சிடிபி முழு கண்ட்ரோலுக்குள்ளேயும் இருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்புல கண்ட்ரோலுக்குள்ளதான். இந்த தண்ணி டேங்கில இருந்து எடுத்த பயரிங் 94ஆம் ஆண்டு இருந்து நான் இந்த சிடிபிக்குள்ள இருக்கிறேன். அதற்கு பிறகு எங்களுக்கு விட்ட ஒரு பிரச்சனை நாங்க பலமிழந்தது.
ஆமாம்,
சும்மா இருக்கா வேற வாங்க நாங்கள் சேமன் வேற ஒன்று.
ஓ கட்டாயம் வாங்க. ஆ.
இல்ல சிடிபி ஹெட் ஆஃபீஸுக்கு அவங்க வேற டிப்போ வளர்க்குற மாதிரி தானே அவங்களோட நிலைப்பாடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது.
என்னடா சார், இப்போ பஸ்ஸுகள் சொன்னதையும் இல்லை. எங்கடையில் இப்போ ஓடுறது வந்து 26 27 தான் ஓடுது.
ஏன் அப்போ மிச்சம் 23 பஸ்?
மற்றதெல்லாம் முதல் என்னடா சார், வாகர சப்டி போயிருந்தது, ட்ரெயின் சப்டி போயிருந்தோம். அதுலேயும் பழைய ரூட்டுகளும் நமக்கு பாகர கட்டுமுறிவு, அடுத்தது கதிரவெளி, ட்ரிங்கோ எல்லாம் இருக்குது. இந்த பஸ்ஸுகள் பழைய பஸ்ஸுகள் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு 4 இன்ஜின் எடுத்தேன் நாங்கள். ஒரு மதவாச்சி ஒர்க் ஷாப்பில் 5 இன்ஜின் கொடுத்துருக்கோம் பஸ்ஸுகளை. அடுத்தது என்னென்னு சொல்லிச்சுன்னா, எங்களுக்கு என்ஜின் புதுசாக தருவாங்கடா சார், பஸ்ஸில் ஓட்டம் காட்டலாம். இப்போ நாங்கள் என்ஜின் செய்கிறோம், அங்கேருந்து சாமான் தந்து இப்போ 2024 புனர்த்தானம் என்று சொல்லி 2 பஸ் தந்தாங்க. அந்த பஸ்ஸில் தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ 2020 எங்களுக்கு 8 இருக்கு சார்.
நமக்கு லாங் டிஸ்டன்ஸ் எத்தனை ரூட் இருக்கு? colombo ஓடுறதா இல்லாடி?
colombo ஏர்போர்ட் 2 இருக்கு, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை.
அதெல்லாம் ஃபுல்லாக போகுதா லோட்?
ஓ, அதெல்லாம் ஓட்டுறோம் சார். வேணும்னா நம்மளுக்கு இது ஓடுறோம். நாங்கள் பஸ் இன்ஜின் போயிட்டு தானே சார், அதனால ஒன்று ஓடுறோம்.
ஏன்?
இன்ஜின் செய்து ஒன்று இல்லை, செய்தோம் கூட்டிட்டோம், வெளியாகலை. இன்னும் நேரமாக வாரக்கிழமை ஓடும் ஓடி அந்த இன்ஜின் சீஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் colombo போடு.
குறைபாடுகள் இங்கே இருக்குது.
ஓ
அது பிரதானமாக பஸ் தான் பிரச்சனை.
ம்
எங்களுக்கு புதிய பஸ்கள் இப்போ பக்கத்தில் பாசி கூட வைக்கிறதால அதிக தூர சேவை பஸ்களை நாங்கள் இன்னும் மேல் நோக்கி கொண்டு செல்ல இயலும். ஆனால் பஸ் பற்றாக்குறை. பஸ்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்து தாரீங்களோ அதே மாதிரி என்ஜின்களையும்
இல்லையே, நம்ம என்னண்டாலும் இப்போ புது பஸ் எடுக்கிறத விட நம்ம பழைய பஸ்ஸை முதல் திருத்துறதுக்கு தானே பார்க்கணும். அப்போ அதில் என்ஜின் எல்லாத்துக்கும் என்ஜின் தானே பிரச்சனை.
கட்டாயம்
இன்ஜின் தான் சார்.
அது இங்கே ஒர்க் ஷாப் இருக்குது தானே, ஆனால் அதில் திருத்தக்கூடிய அளவில் இல்லையா?
இல்லை, மதவாச்சிலையும் இந்த இங்கே சம்பந்தம் இருக்கு சார்.
முழுமையான முறையில்
இப்போ இங்கே என்ன மெக்கானிக் எல்லாம் இருக்குது தானே இங்கே?
இருக்குதா?
இங்கே இன்ஜின் செய்கிறதுக்கு இல்லை.
இங்கே பேர்ச்சேசிங் இல்லை தானே சார். அது அதிகப்படியான சாமான கொள்வன பண்ண இயலாமே.
என்னடா சார், இப்போ இங்கே இன்ஜின் செய்கிறதுக்கு சார் வந்து போர் பண்ணணும் இன்ஜினியரில் சும்மா போய் செய்கிறதால.
இல்லை அது சரி, இல்லை இன்ஜின் போர் பண்ணுறது செய்யல தானே நான் இப்ப அப்படி ரிப்பேர் வேறுன்னு இருக்குது.
ஓ, அது அந்த இல்லை இல்லை, சின்ன இன்ஜின் நாங்கள் செய்கிறோம் சார். இப்போ என்னென்னா கூடுதலாக செய்ய இல்லாத சார்.
அப்போ உங்களோட 23 பஸ்ஸில் 49ல் 26 ஓடுதுண்டா 23.
இல்லை, இப்போ 4 5 இப்போ வெளியாகும் தானே சார். அப்போ ஒரு 30 வந்தா இப்போ 14 பஸ்ஸு கிட்ட இருக்குது எங்களுக்கு.
இல்லை அது சரி, அதை விடுங்க. இப்போ இல்லை நான் என்ன கேட்குறேன்டா, நீங்கள் 49 தானே முதல்ல இருக்குன்னு சொன்னீங்க, அதில் 26 ஓடுதுன்னு சொன்னீங்க, மிச்சம் 23க்கும் என்ஜின் தானே பிரச்சனை?
ஓ, இன்ஜின் தான் சார். அதில் 5 சார், 5 பொடி கண்டிஷன் அது நம்ம திருத்தி எடுத்துக்கொள்ள இயலாது.
23.
அது பிரண்ட் அதுகள் அப்போ சொன்னவர்.
இல்லை ஆறுன்னு சொல்கிறார். சேர்மனுக்கு எடுத்து நான் ஆன்சர் பண்ணி சேர்மன் திருப்பி எடுப்பார்.
ஓ,
எடுத்து நான் அவர்கிட்டையும் கேட்குறேன். இப்போ அவர் சொல்கிறார் நீங்களே கொண்டே கொடுக்கலாம்னு சொல்லி எதிர்ப்பு மேக்கிங் ஒரு கம்பெனி சொன்னார், குவிக் ஒர்க்ஸோ குவிக் மேக், அதில் ரெண்டு இதில் ரெண்டு.
என்னண்டா சார், குயிக் மேக் குயிக் மேக்ல முதல் குயிக் மேக்கில் நாங்கள் முதல் கொடுத்தோம். நாங்கள் 2 திரும்ப கொடுக்க சொன்னாங்க. அதில் அனுமதி கொடுக்கலான்னு கூட எடுத்துட்டோம். அது 2 கொடுக்கும் colombo ல இருக்கு.
அது எங்கே இருக்குது? அது கண்டிலையா? அப்போ இப்போ உங்களோட colombo பஸ் போக்குல அதில் ஏற்றி விடலாம் தானே.
போகல அதில் இல்லை, நாங்கள் பேனர் தானே நாங்கள் பேனர் தான் ஏற்றிருந்தோம்.
லாக்ட பிரச்சனை விளங்குது, அது அந்த கொடுத்தது தானே. இப்போ இன்னும் 21 என்ஜின் இருக்கே இங்கே, அதானே கேட்குறேன்.
அது பொருத்தமில்லாத டைம் வாழடி போகணுமன்றதுக்காக 6, 6:15, 6:30க்குள்ள பிள்ளைகளை ஏற்றி கொண்டு அந்த டைம்ல எந்த பிள்ளை நிற்குதோ அந்த பிள்ளைகளை ஏற்றி கொண்டு விட்டு போட்டு இவங்க போறாங்க. மதியத்துல பாவனையில இருந்து ஸ்கூல் விட்டதுக்கு பிறகு வந்து இங்க பிள்ளைகளை விட்டதுக்கு பிறகு இந்த பிள்ளைகளை ஏற்றிட்டு போறோம்னா டைம் காணாதானே சார். எல்லாம் ஒரே டைம்ல விடுது.
எங்களுக்கு இப்போ என்ஜின் பைக் எல்லாம் சரியா வருமான்னு சொன்னா சார், பின்னாடிக்கு தனி ஒரு பஸ் போடணும்.
இல்லை
தனியே தான்
அது சும்மா
அது அது
போட
பிள்ளைகளுக்கு போடணுமே.
இல்ல, அது என்ஜின் வந்த அப்புறம் பாப்போம். ஆனா இப்ப பிள்ளைகளுக்கு மதியம் போறது
மதியம் இப்போ காலையில ஏற்றி போறது தான், ஆனால் மதியம் போறது இல்லை.
இல்ல, மதியம் போய் கொண்டு ஓ, நான் அது டிஓ கேட்குறது.
பாருங்க பாருங்க, யாரு இன்சார்ஜ் அதுக்கு?
டீச்சர்ஸ் 6, சரி, 6:15க்கு 10க்கு தான்.
இல்ல, அதுக்கு நாங்க என்னடா
எதனால ஒரு பஸ் அந்த வெவ்வேறு வகுநேடின்றதால எதனால ஒரு பஸ் வந்தோடனே அதை அது அனுப்பிடுவாரு. இப்ப வேற
இல்ல, அது ஷெட்யூல் பண்ணி என்னண்டா நாங்க நம்மளோட இந்த மஹிந்தராஜால பஸ் kalmunai வர பஸ் ஸ்கூலுக்கு ஏற்றி கொண்டு விட்டுறோம் நாங்க. ஆ? என்ன செய்யறது?
சரியா ஒன்றரைக்கு
ஏன் போகல?
இப்போ அவங்க வந்து அங்கே வந்து போகிறது கஷ்டமாக சொல்லி.
இல்ல, நான் டிஓ கிட்ட கேட்டேன்னா
இல்ல, அப்படி நாம ரூட்ல மாத்தக்கூடாது என்ன போட்டா.
இல்ல, அது என்ன ஸ்கூல் பிள்ளைகளானே சார்.
இல்ல, என்னண்டா இதுல மேட்டர் என்றால் இந்த
ஒன்றரைக்கு ஸ்கூல் விடுதாண்டா 10 நிமிஷத்துக்கு மேலே അവിടെ நிற்கணும் பஸ். இல்லாட்டா 5 நிமிஷத்துக்கு மேலே நிற்கணும்.
சொல்றார் 49. இருங்க இருங்க, வாங்க. இருங்க, இருங்க. இது அஞ்சு பஸ் வந்து பாடியில ஃபுல்லா டேமேஜ் சொல்றார் மேனேஜர். அப்ப அதை நாம பாடியை செய்ய தானே வேணும், அது வேற. மிச்சம் இருக்கிற பஸ்ல 21 பஸ் வந்து என்ஜின் ரிப்பேர் செய்ய வேணும்னு சொல்றாங்க. அதுல இப்ப 4 பஸ் வந்து நீங்க மெதவாச்சிக்கு அனுப்பியிருக்கீங்க. அந்த 4 பஸ் என்ஜினுக்கும் வந்து பிளாக் படிச்சிருக்காங்க. அப்போ பிளாக் வந்து ப்ரொக்யூமெண்ட் பிளாக் என்ஜின் பிளாக் படிச்சிருக்காங்க. அந்த நாலை கழிச்சோம்டா 21ல இன்னும் 17 இருக்கு தானே. அந்த 17 என்ஜினுக்கும் வந்து பிளாக் பிரச்சனை.
கிண்ணி அடிக்கு பஸ் போறலையா ரெண்டாம் தரம்?
சொன்னா
போகுதானே, பஸ் வருதானே?
அதுதான் சிட்டி
சார், ஆறு போற இந்த சார் ஆகணும்.
கொடுப்பான்.
இல்ல, இப்ப ப்ரொக்யூமெண்ட்டுக்கு போட்டிருக்காங்க வாங்குறதுக்கு. அந்த மூன்று வந்தோடனே தாராங்களா? அப்ப இந்த கேள்வி என்னென்றால் 21 என்ஜின்ல 21க்கும் பிளாக் படிச்சிருக்காங்க.
அப்படி என்ன இல்லை.
அப்ப அங்க செய்யாம எதிரி சிங் இந்த குயிக் மேக்கோ
குயிக் மேக்ல ரெண்டு இருக்கு பிளாக் அங்கட.
அது
மூன்று.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
இல்ல, அதுவும் பிளாக் படிச்சிருக்கான்னு தான் கேட்கிறேன்.
அது சமாந்தர ஒர்க் ஷாப் கொடுத்துருக்காங்க.
நம்மட
அது block படிச்சது.
அப்ப நம்மள்ட்ட இந்த திருத்தப்படாம இருக்கிற வேற என்ஜின் இருக்குதானே இங்க?
ஓ.
அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அதுகள்லையும் இப்ப தேவையான அந்த ரிங் செட்டுகள், பிஸ்டன் சிலிவுகள் தான் தேவைப்படும்.
அப்ப அதுகளை வாங்கலாம் தானே நாங்க?
வாங்கலாம். இப்ப எங்களுக்கு இவங்க வாங்குறதுக்கும் குறிப்பிட்ட இடங்கள் இருக்கு தானே.
சரி, அப்ப இப்படி செய்வோமா நாங்க? என்னென்றால் இந்த ஓடாம இருக்கு தானே பஸ், ஓடாம இருக்கிற பஸ் அவ்வளத்துல இலக்கத்தையும் போட்டு அந்த ஓடாம இருக்கிற பஸ் அவ்வளத்துல என்ன காரணத்துக்காக ஓடாம
ஓம் சார். டீட்டெயிலாக தான் சார்.
ரிங்ஸ்ன்றது சின்ன விஷயம் தானே. ரிங் செட்ன்றது ரிங் செட் மாத்துறது பெரிய பிரச்சனை இல்ல.
ரிங் செட் பிரச்சனை இல்லை, கிரேன் வெட்டுப்பட்டிருக்கு. கிரேன் வெட்டுறா மிஷின்.
அதான் அது இங்க செய்யலாது. அதான் அது செய்யலாம்.
அந்த மாதிரி பிரச்சனை
தங்கராஜ், இப்ப சார் கேக்குறாரு என்னன்னா எல்லா பஸ்ஸும் அப்படித்தானா கேக்குறாரு.
இங்க செய்யக்கூடிய
பாரதூரமான ஜோப்ல நிக்கிறதா?
அதான் சார், எல்லாம் அங்க கொண்டு போய் தான் செய்யணும் சார்.
இப்படியாப்பட்ட பிரச்சனை
இல்ல, நான் அதான் அதுக்கு தான் கேட்கிறேன். அந்த 21 பஸ்ஸும் அப்படியான பிரச்சனை இருக்கா?
21 சொல்லி அப்படி என்று
இங்க செய்ய இயலாத வேலை.
21 21 வயசு நிக்கன்னு சொல்றீங்க இங்க.
நான் இல்ல, மேனேஜர் தான் சொன்னேன்.
21 வயசு நிக்கிறதுக்கு முக்கால் மூன்று வயசு, இந்த ரெண்டு வயசு இப்ப புனருத்தானத்துல கொடுத்துருக்காங்க. ரெண்டு வயசு அது இன்ஜின் தாரன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வயசுகளுக்கு இன்ஜின் இல்லை.
அப்புறம் எல்லாம் கிடக்கு.
அது சரி.
அப்படியான பிரச்சனை தான் இருக்கு. மற்றும்படி மேலதிகமாக நிற்கிறதுன்னு சொன்னா கிளச் பிளேட் சாமான் மற்ற மற்ற சின்ன சின்ன சாமான்கள் இல்லை. அதுகள் வாங்கி தந்தா தான் நாங்கள் செய்யலாம். வாங்கி தந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் செய்யலாம்.
அதான் இப்ப சார் கேட்கிறாரு என்னண்டா, என்ஜின் இப்ப சின்ன சின்ன பழுதுல நம்ம திருத்தக்கூடியது இருந்தா சார் ஊடாக சேர்மன் சாருக்கு போட்டு செஞ்சு தரேன்றாரு. அப்படியான லிஸ்ட்டை தான் எத்தனை வரும்னு சொல்லி.
அதான்.
அது எத்தனை மட்டும் வரும்?
அதாவது
அப்ப நம்ம என்ஜின் செய்யக்கூடிய
ஐயோ, நாங்க உதவி செய்ய தான் வந்திருக்கிறேனே தவிர
என்ன பிரச்சனைனா எங்களுக்கு
ஒரு சில வசதிகள் இருக்கு. போய் பத்தாத இந்த ரிங் செட்டு பிரச்சனையோட ஒரு சில வசதிகள் இருக்கு. மற்றபடி இன்ஜின் அந்த குறிப்பிட்ட காலம் ஓடினதோட கொஞ்சம் நிக்கும்.
அதில்
பிரச்சனை சொன்னா, உண்மையாகவே இவங்க தந்த பஸ்ஸுகள் எவ்வளவு வரும்? 8 லட்சம் கிலோமீட்டர், 4 லட்சம் கிலோமீட்டர் உண்டு. அதுக்கு மேல ஓடிட்டு நாங்க இதை நித்தாட்டி இப்ப புகைக்கிற பஸ்ன்னு சொல்லி இப்ப எக்ஸாமினர் ஒரு கொஞ்சம் பஸ்ஸை செஞ்சிருக்காரு. இதை நாங்க செய்யறோம்னா அதுக்கு சேஞ்ச் பண்றதுக்கு எங்களுக்கு பஸ் தேவை. இப்ப நாங்க ஒரு பஸ் ஒன்றுக்கு இன்ஜின் ஒன்றை செஞ்சிட்டோம்னா இந்த இப்ப இன்றைய நிலவரத்துக்கு எடுப்போமே, இன்றைய நிலவரத்துல 2 பஸ் ஆல்ரெடி இருக்குது செமி. ஆனா இது ரெண்டும் செங்கலடி வாழைச்சேனைக்கு 1000 கிலோமீட்டர் ஓடினதுக்கு பிறகுதான் அதை நாங்க லாங் ட்ரிப் கொடுக்கலாம். அதை பதப்படுத்துறோம்னு சொல்றோம்.
பதப்படுத்துறோம்.
பதப்படுத்துறோம். இப்போ அதை பதப்படுத்துறதுக்கு முடிஞ்சாதான் அடுத்த கட்ட வேலைக்கு செய்யலாம். அடுத்தது ரெண்டாம் கட்டமான விஷயம் என்னன்னா, இப்போ இன்ஜின் வேலை வந்து செய்யறேன்னு சொன்னாலும் அதுக்கு போதிய அளவு தூரம் இந்த இன்ஜின் வேலையிற மெக்கானிக்கும் இல்லை. இப்போ என்னதான் இன்ஜினை நம்ம செஞ்சாலும் ஒருக்கா கரெக்ஷன் பார்க்கணும், லைன் போர் பார்க்கணும். இதை நாங்கள் colombo ல கொடுத்து பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஒன்று தண்ணி, ஏன்னு சொன்னா தண்ணி.
வெளியில
சரி, நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப நான் இப்ப திருப்பி சொல்றேனே, நாங்க இப்படித்தான் இப்ப காய்ச்சார் ஆரையும் கூடயும் காய்ச்சா சேர்மனுக்கு எடுத்தோம் ஆன்சர் பண்ணி திருப்பி எடுத்தார்.
எங்களுக்கு விளங்குது சார். நீங்க
இப்ப அவர் சொல்றாருன்னா டிமோவுக்கு ரெண்டும் அந்த நெட் குவிக் மேக்கருக்கு ரெண்டும் அனுப்பட்டான். தாங்கள் அதுக்கு
டிமோல ஆல்ரெடி இருக்குது.
சரி, அதுல அப்ரூவல் வராத கடிதம் இருக்கா உங்களுக்கு?
அது அப்ரூவலும் பண்ணிட்டாங்களா?
இப்பதான் சார் அப்ரூவல் பண்ணிருக்காங்க. முதல்ல நமக்கு கொடுத்து ரெண்டை எடுத்துக்கொண்டு இப்ப அந்த என்ஜின் செய்ய போறாங்க, அந்த புனருத்தானம் இருக்கிறதால இப்பதான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம செஞ்சது.
மற்ற ரெண்டு கொடுக்கலாம். இப்ப குவிக் மேக்கருக்கு இன்னும் ரெண்டு.
குயிக் மேக்கர்
சும்மா ஒரு கணக்கு ஒன்று சொல்றேன் சார். குயிக்ல 4 3 இன்ச்சு 2 பிளாக்
இப்ப இருக்கு.
இல்ல இல்ல குயிக்ல இல்ல, டிமோ.
இருக்குது. டிமோ.
குயிக்ல இல்ல.
மற்றது சம்மந்துறையில 1, மதபாச்சில 4.
இதுகளை கொண்டு வந்தாலே.